மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்களுடைய வருகை தமிழக அரசியலில் ஒரு மிக முக்கியமான வருகை. இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இந்த வருகை. இந்த வருகையில் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்களினுடைய கூட்டமும், அதைத் தொடர்ந்து மண்டல அளவில், மாவட்ட அளவில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளினுடைய கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து விட்டு, இன்றைக்கு தமிழக அரசியலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வருகிற 2026 மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறப்போகும் என்ற அந்த செய்தியை இன்றைக்கு நாம் எங்களுடைய தொண்டர்கள் மத்தியில் பேசிட்டு வந்திருக்கிறாங்க. மாண்புமிகு உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்கள் தொடர்ந்து இன்னும் தமிழகத்திற்கு வர இருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி தேர்தல் பணிகள் தொடங்கியிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியும் தேர்தல் பணியை தொடங்கியிருக்கிறோம். மாண்புமிகு மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்களுடைய பேச்சில் ஒரு சாராம்சம் என்னென்னா, நம்மளுடைய ஆப்ரேஷன் சிந்தூர்னுடைய தாக்கம் தமிழகத்தில் நாம் இந்த பகுதி மக்கள் எந்தளவுக்கு தேசப்பற்று உள்ளவர்களாக, தேசியத்தின் மீது பற்றுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டியதாக தன்னுடைய உரையில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆப்ரேஷன் சிந்தூர் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறது. 100 கிலோமீட்டர் பாகிஸ்தான் எல்லையில் சென்று நாம் மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கும் தீவிரவாதிகளுக்கு தக்க பாடத்தை புகட்டியிருக்கிறோம் என்று இன்றைக்கு நம்ம இடத்துல சொல்லி அந்த அவருடைய பேச்சில் சொல்லியிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்களுடைய வழிகாட்டுதல் தொடர்ந்து இருக்கும். அவருடைய வழிகாட்டுதலில் 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம் நெருங்கிவிட்டிருக்கிறது.
மத்திய அமைச்சர் பேசும்போது திருப்பரங்குன்றம் மலையை பத்தி பேசியிருந்தாரு, சிக்கந்தர் மலைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதை பத்தி என்ன?
பாருங்க, வருகிற 22ஆம் தேதி அன்னைக்கு மதுரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டுக்கு அவர் தன்னுடைய வாழ்த்துக்களையும் குறிப்பிட்டு விட்டு அந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன என்பதையும் நமக்கு தெளிவாக அவர் சொல்லியிருக்கிறார்கள். 1000 ஆண்டுகளாக மக்கள் வணங்கி கொண்டிருக்கின்ற ஒரு பகுதி திருப்பரங்குன்றம். அது நான் கூட அங்கே போயிட்டு வந்திருக்கிறேன். இதுக்கு முன்னாடி நாமும் வெற்றிவேல் யாத்திரை நடத்தியிருக்கிறோம். இப்போது அதனுடைய ஒரு இதாக நாம் திருப்பரங்குன்றம் மலை மேலே அந்த மலையை மீட்க வேண்டும், அந்த மலை மேலே பூஜைகள் நடக்க வேண்டும், மலை மேலே விளக்கேற்ற வேண்டும் என்ற அந்த பல்வேறு கோரிக்கைகளை வச்சு நாம் இந்த முருக பக்தர்களுடைய மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்றது.
மத்திய அமைச்சர்கள் யாரும் வராங்க?
மாநாட்டுக்கு வருவாங்கப்பா, நிறைய பேர் வருவாங்கப்பா.
குழுல முக்கியமான முடிவு என்ன சார்? இந்த தேர்தல் சம்பந்தமா
முக்கியமான முடிவுகள் என்ன சார்? எதை பத்தி பேசுறீங்க
அது எல்லாமே சொல்லுவாங்கண்ணா உங்களுக்கு அப்புறமா.
சார், டெல்லியை போன்று தமிழகத்திலும் பாஜக ஆட்சி அமைக்கும் சொல்லியிருக்காரு. யார் ஆட்சியை கலைச்சிட்டு பாஜக ஆட்சி அமைக்க போகுது
டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி வீசிட்டு தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம்.
தமிழகத்தில்? அதே
அதாவது தமிழகத்தில் 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும். எப்படி அரவிந்த் கெஜ்ரிவாலை அங்கு மக்கள் அதாவது ஆட்சி விட்டு துரத்தினார்களோ அதே போல் திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை அவரை விட்டு துரத்தி நம்மளுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியானது வர இருக்கிறது என்று சொல்கிறேன்.
சார்? அந்த
சார், கூட்டணி ஆட்சி
நன்றி அண்ணா.
நிர்வாகிகள் கூட்டத்தில் வந்து அண்ணாமலை சாரை பேரை சொன்னோன்னுமே அந்த ஒரு தொண்டர்கள் எழுச்சி எப்படி இருந்தது?
அமைக்குமா எப்படி சார்? சார், கூட்டணி.
நீங்கள் இப்போ அண்ணாமலை அவர்கள் நமக்கு எப்பொழுதும் வந்து ஒரு வழிகாட்டி தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
அது வருகிற
அவர் என் மண் என் மக்கள் யாத்திரை நடத்தி மக்களிடத்தில் ஒரு செல்வாக்கு மிக்க தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். அதனுடைய வெளிப்பாடு தொண்டர்களினுடைய ஆதரவு அண்ணாமலை அவர்களுக்கும் எங்களுடைய தேசிய இப்போதைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் ஒரு சிறப்பான ஆதரவுகள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், விஜயை பத்தி பேசினதா சொல்றாங்க சார் நிர்வாகி கூட்டத்துல சார்.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
சார், பசும்பொன் முத்துராமலிங்க பேரை சொல்லி வணங்கி ஆரம்பிச்சிருக்காரு.
ஆமாண்ணா சொல்லியிருக்காருல்லண்ணா.
தென் மாவட்ட, அதாவது முக்குலத்தோர் வாக்குகளை பெறுவதற்காக பாஜக எடுக்கும் முயற்சி அது.
அண்ணா, நம்ம அப்படி இல்லைன்னா நாம் தேசிய தலைவர்களை நினைவு கூறுவது ஒவ்வொரு இடத்துலையும் வழக்கமான ஒன்று. நம்மளுடைய மரியாதைக்குரிய திரு அமித்ஷாஜி அவர்கள் இங்கு மண்ணில், இந்த மண்ணில் மரியாதைக்குரிய முத்துராமலிங்க தேவரையா அவர்களை நினைவு கூர்ந்திருக்கிறார்கள். நாம் எதுவுமே அரசியலுக்காக பண்ணுறது இல்லைங்கண்ணா. நாம் நம்மளுடைய தலைவர்களை போற்றுவதில் நம்ம தான் நமக்கு இணை அப்படின்றதான். ஏன்னா நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆசாதிக்கு அம்ருத் மகா உற்சவம் கொண்டாடும் பொழுது தமிழகத்தில் இருக்கிற அனைத்து தலைவர்களையும் நாம் போற்றணும். ஒவ்வொரு பகுதிக்கும் இந்த பகுதிக்கு ஒரு சிறந்த தலைவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை போற்றுக் கொண்டிருக்கிறோம். நன்றி அண்ணா,
மதுரை
நாட்டில் எந்த
நன்றி,
ஆதீனம் கோரிக்கை வச்சிருந்தாரு கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்லி.
பக்கம்
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. பிறகு பேசுகிறேன் அண்ணா, நான் பிறகு பேசணும்.
சார், நாட்டில் எந்த பக்கம் இருந்தாலும் சிந்தனை பூரா தமிழ்நாட்டை பொறுத்து பார்த்து தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு அமித்ஷா.
ஆமாண்ணா, சொன்னார் இல்லைண்ணா, அதான் சொன்னேன், நீ அடிக்கடி வருவாங்கன்ட்டு சொல்லியிருக்கேன்.
அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள்லாம் எப்படி சார்?
நன்றி அண்ணா.
Okay sir, okay.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.